ஏழு தலைமுறைகள் என்னும் புதினம் ஏ.ஜி. எத்திராஜுலு எழுதிய தமிழ் புதினம். இது 2001ஆம் ஆண்டில் வெளியானது. இது அலெக்ஸ் ஹேலி என்பவர் எழுதிய Roots the saga of an American family என்ற ஆங்கில நூலின் மொழிபெயர்ப்பு. ஆங்கில மூல நூல் 1967ஆம் ஆண்டில் வெளியானது. இது அமெரிக்காவில் வாழும் ஆப்பிரிக்க இன இளைஞனது பரம்பரை பற்றிய கதை. உங்களுக்காக இந்நாவலை வாசிப்பது ஆ. சங்கர். ஏழு தலைமுறைகள் நாவல் மொத்தமுள்ள 54 அத்தியாயங்களில் இறுதியான 54வது அத்தியாயம். வாஷிங்டன் டிசியில் உள்ள தொல்பொருள் ஆராய்ச்சி நிலையத்தில் அலமான்ஸ் மாவட்ட மக்கள் கணிப்பு சம்பந்தப்பட்ட மைக்ரோஃபிலிம் சுருள்களை ப்ரொஜெக்டரில் போட்டு பொத்தனை அழுத்தினேன். ஆயிரக்கணக்கான பெயர்கள் கண்கண் முன்னால் ஓடிக்கொண்டிருந்தன. ஆனால் எனக்கு தேவையான பெயர்கள் மட்டும் வரவே மாட்டேன் என்கின்றன. என்றாலும் நிராசை அடையாமல் பொறுமையுடன் பார்த்து கொண்டிருந்தேன். டாம் முர்ரே, கருப்பினம் கருமான். இர்ரின் முர்ரே, கருப்பினம் குடும்பப் பெண். என் இதயம் வேகமாக அடித்து கொண்டது. எனது அம்மா அக்காளின் பெயர்கள் எல்லாம் வரிசையாக வந்தன. என் பாட்டி அக்கம் பக்கத்துக்காரர்களையும் உறவினர்களும் வைத்துக்கொண்டு பல நூறு முறை சொல்லிய பெயர்கள் அவை. எனக்கு ஏற்பட்ட உணர்ச்சியை வார்த்தைகளில் விவரிக்க இயலாது. இது என் உற்சாகத்திற்கு ஊக்கமளித்தது. தென்பட்ட நூல் நிலையங்களிலெல்லாம் அலசினேன். தொல்பொருள் ஆய்வகங்களிலெல்லாம் தேடினேன். ஒரு சின்னஞ்சிறு துப்பு கிடைத்தாலும் அதை ஆதாரமாக கொண்டு மாபெரும் ரகசியத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற ஆவல் எனக்கு. ஐக்கிய நாடுகள் சபையின் வாராந்தாக்களில் திரியும் பல்வேறு ஆப்பிரிக்க நாடுகளின் பிரதிநிதிகளை தடுத்து நிறுத்தி எனக்கு தெரிந்த அந்த ஒலிகளை எழுப்பினேன். அவர்கள் என்னை விசித்திர பிராணி போல பார்த்து மௌனமாக திரும்பி போய்விட்டார்கள். அவர்களை சொல்லி என்ன புண்ணியம்? அந்த விசித்திரமான ஆப்பிரிக்க ஒலிகளை என்னுடைய டென்னசி உச்சரிப்புடன் அவர்கள் முன் எழுப்பினால் அவர்கள் மட்டும் என்ன செய்வார்கள்? பாவம். ஆப்பிரிக்க மொழி இயல் வல்லுநரான டாக்டர் வான்சினாவுடன் தொலைபேசியில் தொடர்பு கொண்டு விஸ்கான்சின் சென்று அவரை நேரில் சந்தித்தேன். எனக்கு தெரிந்த அந்த விசித்திரமான ஆப்பிரிக்க சொற்களை அவர் எதிரே சொன்னேன். நான் என் சிறுவயதிலிருந்து கேள்விப்பட்ட கதையை அவரிடம் கூறினேன். அன்றிரவு வெகு நேரமாகிவிட்டதால் அங்கேயே படுத்து தூங்கினேன். மறுநாள் காலை அவரை நான் பார்த்தபோது அவரது முகம் கம்பீரமாக இருந்தது. கடந்த இரவு நான் உறங்கிவிட்ட பிறகு தனிமையில் நீண்ட நேரம் சிந்தித்துக் கொண்டிருந்தாராம். இன்னொரு பேராசிரியருடன் தொலைபேசியில் பேசிக் கொண்டிருந்தாராம். இறுதியில் நான் எழுப்பிய ஒலிகள் மாண்டிங்கா எனும் மொழியை சேர்ந்தவை என்று அவர் முடிவாக கூறினார். அந்த பெயரை நான் இதுவரை கேட்டதும் இல்லை.
போலோங் என்றால் மாண்டிங்கா பாஷையில் பாயும் நீர் அல்லது நதி என்று பொருளாம். காம்பே என்பது காம்பியா நதியாம். அந்த நதியின் பெயரை இதுவரை கேட்டதாக கூட நினைவு இல்லை. உட்டிகா கல்லூரியில் கருத்தரங்கில் பங்கெடுக்க எனக்கு அழைப்பு கிடைத்த போது அங்கே நான் சென்றேன். அங்கே ஓர் அற்புதம் நிகழ்ந்தது. என்னை வரவேற்ற பேராசிரியரிடம் பேச்சுவாக்கில் காம்பியாவை குறிப்பிட்டேன். காம்பியாவை அந்த நாட்டிலிருந்து வந்த மாணவன் ஒருவன் ஹாமில்டனில் இருப்பதாக யாரோ சொன்னார்கள் என்று அவர் கூறினார். உடனே நான் ஹாமில்டன் ஓடினேன். பேராசிரியர் சார்லஸ் டாட் அந்த மாணவனின் பெயர் எப்போ மாங்கா என்று தெரிவித்தார். நேராக போய் அவனை சந்தித்தேன். அவன் கண்ணங்கரேல் என்று இருந்தான். கொஞ்சமாக பேசினான். நான் சொன்ன சொற்கள் காம்பியாவில் பேசப்படும் மாண்டிங்கா மொழியைச் சேர்ந்தவை என்று அவன் உறுதிப்படுத்தினான். அந்த சொற்கள் என் வாயிலிருந்து வெளிவருவதை கேட்டு அவன் வியந்து போனான். என் தாய்மொழி மாண்டிங்கா அல்ல, ஆனால் அது எனக்கு தெரியும் என்றான் அவன். அந்த மாணவன் ஓலோஃப் என்னும் ஆப்பிரிக்க இனத்தவன். நான் என் தேடலை பற்றி கூறினேன். அடுத்த வாரம் நாங்கள் இருவரும் காம்பியாவுக்கு புறப்பட்டோம். காம்பியாவின் தலைநகர் பாஞ்சில் நகரை விமானத்தில் அடைந்தோம். எபோமாங்காவின் தகப்பனார் ஆல் ஹஜிமாங்கா காம்பியா வரலாறு நன்கு தெரிந்த சில நண்பர்களை அழைத்து கொண்டு என் ஓட்டல் அறைக்கு வந்தார். இதுவரையில் நான் எத்தனையோ பேர் எதிரிலே எழுப்பிய ஒலிகளை அவர்கள் எதிரேயும் எழுப்பினேன். 1760ஆம் ஆண்டு வருடத்திய எனது ஆப்பிரிக்க முன்னோடி கிண்டே தன்னுடைய பெயர் விஷயத்தில் மிகவும் கண்டிப்புடன் இருந்தார் என்று நான் சொன்னபோது அவர்கள் ஆர்வம் அதிகமாயிற்று. எங்கள் நாட்டில் மிக பழமையான கிராமங்களுக்கு பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே அங்கு வந்து குடியேறிய குடும்பங்களின் பெயர்களாக இருக்கும் என்று அவர்கள் தெரிவித்தார்கள். உடனே வரைபடம் வரவழைக்கப்பட்டது. இது குண்டா கிண்டே கிராமம், இது கிண்டே குண்டா ஜடோயா கிராமம் என்று அவர்கள் அதில் விரல்களால் சுட்டிக்காட்டினார்கள். இதைவிட அவர்கள் சொன்ன இன்னொரு தகவல் என்னை வெகுவாக கவர்ந்தது. அந்த ஒதுக்குப்புறமான தொலைதூர பழைய கிராமங்களில் நூற்றுக்கணக்கான வருட வரலாற்றை தெளிவாக சொல்லக்கூடிய சரித்திர பாடகர்கள் இப்போதும் இருப்பதாக அவர்கள் கூறியது எனக்கு ஆச்சரியமளித்தது. அது என் கற்பனையிலும் தோன்றாத விஷயம். அவர்களுக்கு தெரியாத பழைய சங்கதியே இருக்காதாம். ஆப்பிரிக்க இருண்ட கண்டத்தின் நூற்றாண்டு வரலாற்றை அவர்கள் சரளமாக சொல்லிவிடுவார்களாம். கிண்டே வம்சத்தின் வரலாறு தெரிந்த பாடகனை தேடி பிடித்த பிறகு தெரிவிக்கிறோம் என்று சொல்லி அவர்கள் விடைபெற்று சென்றார்கள். நான் அமெரிக்கா திரும்பி வந்தேன். ஆப்பிரிக்கா சம்பந்தப்பட்ட நூல்களை படித்து ஆராய்ந்தேன். அதற்குள் காம்பியாவிலிருந்து கடிதம் வந்தது. கிண்டே வம்சத்தின் சரித்திரம் நன்கு அறிந்த ஒரு வயோதிகர் கிடைத்துள்ளார் என்றும் என்னை உடனே புறப்பட்டு வர சொல்லியும் அல்ஹாஜ் மாங்கா எழுதியிருந்தார். நான் உடனே விமானத்தில் காம்பியா போய் சேர்ந்தேன். ஏற்கனவே எனக்கு அறிமுகமான காம்பியா நண்பர்களை சந்தித்தேன். எனது முன்னோர்கள் பிறந்து வளர்ந்த கிராமத்தையும் கிண்டே வம்சத்தின் வரலாற்றை சொல்லக்கூடிய சரித்திர பாடகனையும் தேடி கண்டுபிடித்தது இவர்கள்தான்.
அவர் பெயர் கெப்பா கெஜி ஃபோனா என்றார்கள் அவர்கள். அவர் எங்கே என்று நான் கேட்டேன். அவர்கள் என்னை ஒரு மாதிரியாக பார்த்தார்கள். அவர் கிராமத்தில் இருக்கிறார் என்றார்கள். அங்கே செல்வதற்கான ஏற்பாடுகள் செய்ய 3 நாட்கள் பிடித்தன. அதற்காக எவ்வளவோ சிரமப்பட வேண்டியிருந்தது. கொஞ்ச தூரம் ஆற்றில் படகு பயணம், அதன் பிறகு லாரியில் பயணம், கடைசியில் கால்நடையாக கூட போக வேண்டும். பிரயாணத்தில் நம்மோடு 16 பேரையும் அழைத்துச் செல்ல வேண்டும். அவர்களில் 3 மொழிபெயர்ப்பாளர்கள், 4 சங்கீத வாத்திய கலைஞர்கள். பின்னணியில் இசை இல்லாவிட்டால் சரித்திர பாடகர்கள் வாயே திறக்க மாட்டார்களாம். எங்கள் 7 தலைமுறைகளில் கிண்டே வம்சத்தின் மூலப்புருஷர் குண்டா பிறந்து வளர்ந்த ஜப்பூர் மண்ணில் கால் வைத்த வினாடியில் ஓர் அபூர்வமான அனுபவம் என்னை உலுக்கி எடுத்து விட்டது. வாழ்வில் எல்லாவற்றை காட்டிலும் ஓர் உயர்ந்த அனுபவம் அது. ஜப்பூரில் நாங்கள் நுழைந்ததுமே மக்கள் எங்களை சூழ்ந்து கொண்டு விட்டார்கள். அது மிகச்சிறிய கிராமம். மொத்த மக்கள் தொகை 70 தான் இருக்கும். 200 வருடங்களுக்கு முன்பு அந்த கிராமம் எப்படி இருந்ததோ அப்படியே இப்போதும் இருப்பதாக தோன்றியது. என்னுடன் வந்த மொழிபெயர்ப்பாளர்கள் மூவரும் அந்த சரித்திர பாடகனை சூழ்ந்து கொண்டார்கள். ஜப்பூர் மக்கள் என்னை சுற்றிலும் நின்று உற்று பார்க்க தொடங்கிவிட்டார்கள். அவை பார்வைகள் அல்ல, என்னை துளைத்தெடுக்கும் ஈட்டிகள். என் உள்ளத்தில் ஏதோ புரியாத ஒரு குழப்பம் ஆரம்பமாயிற்று. நான் திடுக்கிட்டு விட்டேன். சற்று நேரத்தில் எல்லாம் தெளிவாகிவிட்டது. நான் இதற்கு முன்பும் ஜனக்கூட்டத்தின் மத்தியில் சிக்கிக் கொண்டவன்தான். ஆனால் இவ்வளவு பேர் அட்டை கருப்பர்களின் இடையே எப்போதும் அகப்பட்டு கொண்டதில்லை. அச்சமும் சந்தேகமும் கொண்டு என் பார்வை என்னுடைய சிகப்பு கைகளின் மேல் விழுந்தது. உடலின் சுத்தமான இரத்தம் பாயும் தூய்மையான மனிதர்களின் மத்தியிலே கலப்பின இரத்தத்துடன் பிறந்த கலப்பட மனிதன் நான். கலங்கமற்ற மனிதர்களிடையே கலங்கமுள்ள மனிதன் நான். வெட்கமும் அவமானமும் பிடுங்கி தின்கிற பயங்கர அனுபவம் அது. மொழிபெயர்ப்பாளர்களை விட்டுவிட்டு சரித்திர பாடகர் கதை சொல்ல தயாரானதும் மக்கள் கூட்டம் என்னிடமிருந்து விலகி அவரை சூழ்ந்து கொண்டார்கள். அவர் கூட்டத்திலிருந்து முன்னேறி என் கண்களுக்குள் தீட்சணமாக பார்த்தார். அவர் பார்வையில் வெளிப்பட்ட கருத்தை மொழிபெயர்ப்பாளர்கள் எனக்கு தெரிந்த மொழியில் கூறினார்கள். இந்த மண்ணிலிருந்து எங்களில் பல பேர் அமெரிக்கா என்னுமிடத்திலும் வேறு பல இடங்களிலும் சென்று பல துன்ப துயரங்களை அனுபவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று எங்கள் முன்னோர்கள் எங்களுக்கு சொன்னார்களாம். அந்த கிழவர் எனக்கு எதிரே உட்கார்ந்தார். அவர் பின்னால் மக்கள் குழுமினார்கள். அவர் கதை சொல்லத் தொடங்கினார். அவர் தன் இடுப்பை முன்னுக்கு வளைத்தார். அவர் உடல் மரத்து போயிற்று. கழுத்து நரம்புகள் புடைத்து கொண்டன. அவர் வாயிலிருந்து சொற்கள் காட்சி போர்களைப் போல வேக வேகமாக உதிர்ந்தன. நூற்றுக்கணக்கான ஆண்டுகள் பல கிளைகளை பரப்பி வளர்ந்த கிண்டே வம்சத்தின் வரலாற்றை அவர் பைபிளின் கதை சொல்லும் நடையில் வர்ணிக்கத் தொடங்கினார். என்னுடன் வந்த மொழிபெயர்ப்பாளர்கள் சுருக்கமாக கூறியதின் சாரம்: புராதனமான மாலி நாட்டின் கிண்டே வம்சம் தோன்றியது. அதில் ஆண்கள் சம்பிரதாயபூர்வமாக நெருப்பை வென்ற கருமான்கள். காலப்போக்கிலே கிண்டே வம்சத்தின் ஒரு கிளை மாரிடானியா நாட்டை அடைந்தது. அதை சேர்ந்த கைராவா குண்டா கிண்டே காம்பியா நாட்டிற்கு குடிபெயர்ந்து வந்தார். அவர் கிராமங்களையும் ஆறுகளையும் கடந்து கடைசியில் ஜப்பூர் அடைந்தார். அங்கேயே அவர் சைரங் என்னும் மாண்டிகா பெண்ணை மணந்து கொண்டார். அவர்களுக்கு 2 மகன்கள், ஜானே, சலாம். அவருக்கு ஆயேஷா இரண்டாம் மனைவி. அவளுடைய பிள்ளை உமரோ. உமரோவின் மனைவி பின்டா கெப்பா. 1750-60 ஆண்டுகளுக்கிடையே அவர்களுக்கு 4 பிள்ளைகள் பிறந்தார்கள். குண்டா, லாமின், சுவாடு, மாடி. மன்னர் படை வந்த காலத்தில் அவர்களின் மூத்தவனான குண்டா விறகு வெட்டி வர காட்டுக்கு போனான். கிழவரின் கதை தங்கு தடையின்றி சென்று கொண்டிருந்தது. நான் மரத்து போய் உட்கார்ந்திருந்தேன். என் உடலில் இரத்த ஓட்டம் நின்றுவிட்டது போலிருந்தது. எங்கேயோ டென்னசி மாநிலத்தில் ஹன்னிங் நகரில் என் தாத்தா பாட்டியின் வீட்டில் உட்கார்ந்து பல தடவை பாட்டி சொன்ன கதை. என் சின்ன வயதில் நான் எத்தனையோ முறை கேட்ட கதை. வாழ்க்கை புறாவும் ஆப்பிரிக்காவின் இந்த சின்ன சிறிய கிராமத்திலேயே கழித்துவிட்ட இந்த வயோதிகருக்கு தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. என் நோட்டு புத்தகத்தில் எழுதி கொண்ட என் பாட்டி சொன்ன கதையை ஒரு மொழிபெயர்ப்பாளனுக்கும் காட்டினேன். அவன் அதை விரைவாக படித்து ஆச்சரியப்பட்டு கிழவருக்கு அதை காட்டி விவரித்தான். அவர் கலவரமடைந்தார். எழுந்து நின்றார். என்னுடைய நோட்டு புத்தகத்தை மக்கள் கூட்டத்திற்கு காட்டி மாண்டிங்கா மொழியில் ஏதோ கூறினார். அதை கேட்ட மக்கள் கூட்டத்தில் கலகலப்பு அதிகமாயிற்று. யாரும் ஏதும் சொல்லாமலேயே அவர்கள் எல்லோரும் என்னை சுற்றிலும் சுவர் போல நின்றார்கள். மெல்ல மிருதுவாக ஏதோ உச்சரித்து கொண்டே கைகளை கோர்த்து கொண்டு என்னை வட்டமிட்டார்கள். முழங்காலுக்கு மேலே எகிரி குதித்தார்கள். அதனால் சிவப்பு மண் தூசி மேலே கிளம்பியது. ஆண்களை தள்ளிக்கொண்டு கண்ணுக்கருள் என்ற ஒரு பெண் என்னை நோக்கி பாய்ந்து வந்தாள். அவள் தன் கைகளில் இருந்த குழந்தையை என் கைகளில் போட்டாள். வாங்கிக்கோ என்று சைகை செய்தாள். அந்த குழந்தையை என் நெஞ்சோடு அணைத்து கொண்டேன். ஒருவர் பின் ஒருவராக மொத்தம் 12 பெண்கள் தங்கள் குழந்தைகளை என் கைகளில் போட்டு திரும்ப எடுத்துக்கொண்டார்கள். மனித இனத்தின் மிக பழைய சம்பிரதாயங்களில் இதுவும் ஒன்றாகும். இந்த சடங்கில் ஒரு மாபெரும் பொருள் பொதிந்திருக்கிறது. நாம் என்கிற இந்த மாமிச பிண்டத்தில் நாங்கள் என்றால் நீ, நீ என்றால் நாங்கள். நாங்கள் திரும்புகையில் மக்கள் சாலையின் இருபுறமும் நின்று கைகளை வீசிக்கொண்டு ஏதோ கத்தினார்கள். நானும் கைகளை வீசினேன். எனக்கு முன்பாக பறைகளின் வாயிலாக என்னை பற்றிய செய்தி பரவிவிட்டது. அவர்கள் எல்லோரும் முழங்குவதை உற்று கேட்டேன். மிஸ்டர் கிண்டே, மிஸ்டர் கிண்டே, இங்கே ஒரு விஷயம் சொல்ல அனுமதியுங்கள். நான் ஒரு மனிதன், நான் ஒரு ஆண். ஒரு பரிதாபம் என் பாதத்தில் எங்கேயோ தங்கிவிட்டது.
அது மேலே தாவி பரவியது. மிஸ்டர் கிண்டே, வரலாற்றில் சக மனிதர்களுக்கு இழைக்கப்பட்ட கொடுமைகளால் நான் ஓவென்று கதறியது போல் இருந்தது. மனித சரித்திரத்தில் அது ஓர் அழிக்க முடியாத களங்கம். அமெரிக்கா திரும்பி வந்த பிறகு புத்தகம் எழுத முடிவு செய்தேன். 12 வருடங்கள் உழைத்தேன். 5 லட்சம் மைல்கள் பயணம் செய்தேன். குண்டா கிண்டேயின் குழந்தை பருவம், வாலிபம், சிறைவாசம், கடல் பிரயாணம் எல்லாவற்றையும் தத்துரூபமாக சித்தரிக்க அமெரிக்காவிலிருந்து ஆப்பிரிக்காவுக்கு மீண்டும் சென்று ஒரு கருப்பு துறைமுகப்பட்டினத்திலிருந்து அமெரிக்காவு ஒரு சரக்கு கப்பலில் பயணம் செய்தேன். இரவு சாப்பாடு முடிந்த பிறகு உடைகளை களைந்துவிட்டு வெறும் டிராயர் பனியனுடன் கப்பலின் கீழறைக்கு சென்று அங்குள்ள கரடுமுரடான மரப்பலகையின் மீது மேலே பார்த்தவாறு படுத்துக்கொண்டேன். அவ்வாறு 10 இரவுகளை கழித்தேன். குண்டா கிண்டே அன்று கப்பலின் இருட்டறையில் மரப்பலகையில் படுத்து பார்த்ததையும் கேட்டதையும் முகர்ந்ததையும் உணர்ந்ததையும் சிந்தித்ததையும் கற்பனை செய்து பார்க்க முயன்றேன். அன்றைக்கும் இன்றைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கிறது? ஒன்றுமில்லை. என் நடவடிக்கை நகைப்புக்கிடமானதாகவும் இருக்கலாம். எங்கேயோ ஒரு வாராக மனிதர்களை வர்த்தக சரக்குகளாக்கி ஏற்றுமதி செய்த கடற்பயணத்தை கடைசியில் முடித்தேன். காம்பியாவிலிருந்து அடிமைகளை ஏற்றி வந்த கப்பலை நாப்லிஸ் என்னுமிடத்தில் நிறுத்தியதாக என் பாட்டி அடிக்கடி கூறுவாள். அது இன்றைய அனாபோலிஸ் என்பது எனக்கு தெரியும். காம்பியா நதியை கடந்து அட்லாண்டிக் மாக்கடல் வழியாக அனாபோலிஸை அடைந்த அந்த கப்பல் அது. அதை தெரிந்து கொள்ள லண்டன் நகரில் லாய்ட்ஸ் கப்பல் போக்குவரத்து கம்பெனியை அடைந்தேன். பல நாள் கண்ணும் கருத்துமாக பழைய ஆவணங்களை எல்லாம் ஆராய்ந்தேன். ஓர் ஆயிரத்துக்கும் அதிகமான காகிதங்களை பார்த்தேன். ஒரு பயனும் கிடைக்கவில்லை. 11023வது ஆவணம் என் கவனத்தை திடீரென்று கவர்ந்தது. 1766-67 ஆண்டுகளில் காம்பியாவிலிருந்து புறப்பட்ட கப்பலின் பட்டியல் அதிலே இருந்தது. கப்பல் எண் 18. 1767 ஜூலை 5. கப்பல் பெயர் லார்ட் லெகோனியர். புறப்பட்ட இடம் காம்பியா நதி. சேருமிடம் அனபோலிஸ். இந்த விவரத்தை என் நோட்டு புத்தகத்தில் குறித்து கொண்டு உடனே விமானத்தில் நியூயார்க் சென்றேன். அங்கிருந்து வாஷிங்டன் வாகன் பிரவுன் எழுதிய அனாபோலிஸ் துறைமுகத்தில் கப்பல்களின் போக்குவரத்துகள் என்ற நூல் என் மனக்கண்ணில் தோன்றியது. அதன் மேலட்டை இளம் கோதுமை வண்ணம் கொண்டது. வாஷிங்டனில் காங்கிரஸ் நூல் நிலையத்தில் ஒரு சமயம் அதை நான் பார்த்திருக்கிறேன். ஆனால் எங்கள் முன்னோடியான குண்டா கிண்டே பயணம் செய்த கப்பலின் விவரம் அதில் இருக்கும் என்பதை அன்று நான் ஊகித்தும் பார்க்க முடியாது. வாஷிங்டனில் இறங்கியதுமே டாக்ஸியில் நூல் நிலையத்திற்கு ஓடினேன். சில நிமிடங்கள் அந்த புத்தகத்தை வரவழைத்து கொண்டு பக்கங்களை புரட்டினேன்.
லார்ட் லெகோனியர் கப்பல் 1767ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி அனாபோலிஸ் துறைமுகம் வந்து சேர்ந்தது. ஒரு டாக்ஸி அமர்த்தி கொண்டு அனாபோலிஸுக்கு புறப்பட்டேன். மேரிலேண்ட் ஜெட் பத்திரிகையின் மைக்ரோஃபில்ம் சுருளை ப்ரொஜெக்டரில் போட்டு பார்த்தேன். அக்டோபர் முதலிதழில் லார்ட் லொகோபியர் பற்றிய விவரங்கள் கண்களின் எதிரில் அசைந்தாடின. அன்று 1767ஆம் ஆண்டு செப்டம்பர் 29ஆம் தேதி சரியாக 200 வருடங்களுக்கு முன்பு எங்கள் தாத்தாவுக்கு தாத்தா, முப்பாட்டனுக்கு முப்பாட்டன் குண்டா கிண்டையை சுமந்து வந்த கப்பல் அனாபோலிஸ் துறைமுகத்தை அடைந்தது. என் விழிகளில் நீர் நின்றது. 3265 3265 யானை தந்தங்கள், 3700 பவுண்டு மெழுகு, 800 பவுண்டு பருத்தி, 32 அவுன்ஸ் தங்கம், 98 பேர் நீக்ரோக்கள். வரும் வழியில் 42 பேர் இறந்தனர். அந்த 92 பேரில் குண்டா கிண்டே ஒருவர். அவரை சந்தையில் விலைக்கு வாங்கிய ஜான் வாலரின் பத்திரத்தில் ஓரிடத்தில் ஒரு நீக்ரோ ஆண் அடிமை டோப்பியின் பெயர் காணப்பட்டது. My God, சிக்கலான பிரச்சனை தீர்ந்துவிட்டது. ஒரு பரம ரகசியத்தை தேடி அறிந்து கொண்டு விட்டேன். என்னுடைய 12 வருட தொடர்ந்த உழைப்புக்கு பலன் கிடைத்துவிட்டது. இழந்துவிட்ட இணைப்பை பற்றி கொண்டு விட்டேன். இவ்வளவு ஆராய்ச்சியும் இத்தனை ஆண்டு இடைவிடாத உழைப்பும் இவ்வளவு விஷய சேகரிப்பும் இந்த நூலாக உருவெடுத்துள்ளன. உங்கள் கைகளில் இருக்கும் இந்த நூலின் 7 தலைமுறைகளின் கதையை வர்ணித்துள்ளேன். இதில் உண்மை எவ்வளவு, கற்பனை எவ்வளவு என்று யாராவது கேட்கலாம். வம்சத்தை பற்றிய ஒவ்வொரு அம்சமும் ஆப்பிரிக்க குடும்பங்களும் அமெரிக்க குடும்பங்களும் பரம்பரையாக சொல்லிக் கொண்டிருக்கும் வரலாற்றுடன் தொடர்பு கொண்டதுதான். நான் அவற்றுடன் சரித்திர ஆதாரங்களை இணைத்து விட்டேன். 3 கண்டங்களிலும் சுற்றித் திரிந்து 50க்கும் அதிகமான நூல் நிலையங்களிலும் தொல்பொருள் ஆராய்ச்சி சாலைகளிலும் பழஞ்சோடி ஆவணங்களிலும் நான் திரட்டிய ஆப்பிரிக்க வாழ்க்கை முறை, பண்பாட்டு வரலாறு இந்த 7 தலைமுறைகளில் இரத்தம் சதயம் அளித்து உயிரூட்டின. எங்கள் பாட்டி சசின் ஜார்ஜியா மட்டுமில்லாமல் குண்டா, பெல், கிஜி, கோழி ஜார்ஜ், மெடில்டா, டாம் இரின், வில்ஃபர்மர் தாத்தா, எங்கள் தாயார் பெர்தா, அண்மையில் காலமான எங்கள் தந்தை மேலிருந்து பார்த்து கொண்டிருப்பார்கள், முன்னுக்கு நடத்துவார்கள். வெற்றி கொண்டவர்களே சரித்திரம் எழுதும் சம்பிரதாயத்தை உடைத்தெறிவதற்காக இந்த என் மக்களின் கதை உதவிடும் என்று நான் நம்புகிறேன். முற்றும். 7 தலைமுறைகள் நாவல் நிறைவடைந்தது. இதனால் என்னை தொடர்ந்து வந்த அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள். நட்புடன் சங்கர். மீண்டும் மற்றொரு நாவலில் சந்திப்போம்.